நல்லா வாய் பேசுற, பாட்டு வராதா? பிரபல நடிகையோட முடிய பிடிச்சு இழுத்து அடிச்ச பாடகர் யாருன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவுல கியூட் ஜோடி அப்படின்னா பாடகர் கிறிஷ் அப்புறம் அவரோட மனைவி நடிகையுமான சங்கீதாவை சொல்லலாம். திரைத்துறையை சேர்ந்தவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இவங்கள நடிகை சங்கீதா சில படங்கள்ல மட்டுமே நடிச்சிருந்தாலும் மாறுபட்ட அப்புறம் அழுத்தமான கதாபாத்திரங்கள்ல தோன்றியிருக்காங்க. பிதாமகன், தனம், மன்மதன் அம்பு மாதிரியான படங்களை எடுத்துக்காட்டா சொல்லலாம். இன்னொரு பக்கம் தன்னோட வசீகரிக்கக்கூடிய குரலால எண்ணற்ற ரசிகர்களோட மனசை கவர்ந்திருக்காரு பாடகர் கிறிஷ். தமிழ், தெலுங்கு அப்புறம் கன்னடம் மாதிரியான மொழிகள்ல பின்னணி பாடகரா கிறிஷ் பணியாற்றிட்டு வராரு. ஏறத்தாழ பல மொழிகள்ல மூன்றாயிரத்திற்கும் அதிகமான பாடல்களை கிறிஷ் பாடியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நடிகை சங்கீதா அப்புறம் பாடகர் கிறிஷ் இவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. இந்த தம்பதிக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. இந்த நிலையில தன்னை பாடுறதுக்காக கிறிஷ் கூட்டிட்டு போன சம்பவத்தை பத்தி சங்கீதா நினைவு கூர்ந்திருக்காங்க. அது என்ன உனக்கு பாட்டு வராது, நான் உனக்கு கத்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா பின்னாடி உட்கார வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாராம். முடியெல்லாம் புடிச்சு இழுத்து ஏன் உனக்கு பாட்டு வராதா அப்படின்னு கேட்டிருக்காரு. வாய் நல்லா பேசுற, பாட்டு மட்டும் வராதா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி தன்னோட கணவரும் பாடகருமான கிறிஷ் பத்தி நடிகை சங்கீதா வேடிக்கையா சொல்லிருக்காங்க.